ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் தேவா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வெயில் காலம் வந்துருச்சு. இந்த வெயில் காலத்தை சமாளிக்கிறதுக்கும் வெயிலை சமாளிக்கிறதுக்கும் நாம் நிறைய வழிகளை கடைபிடிப்போம். குறிப்பாக நிறைய பழங்கள் சாப்பிடுவோம்.
அந்த வரிசையில நாம இப்ப பார்க்க போற பழம் அன்னாசி பழம்.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கு.
அன்னாசி பழத்தை சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுதுன்றதை நாம இப்ப பார்க்கலாம். ஊட்டச்சத்து நிறைந்த பழமாக அறியப்படுகிற அன்னாசி பழத்தோட சிறப்பை உலகம் முழுக்க கொண்டு போகிறதுக்காக ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி சர்வதேச அன்னாசி பழ தினமாக கொண்டாடப்படுகிறது. அன்னாசி பழத்தோட தாயகம் எதுன்னு கேட்டீங்கன்னா தென் அமெரிக்க நாடான Brazil. பதினோராம் நூற்றாண்டில் அன்னாசி பழம் இந்தியாவிற்குள் வந்தது. இந்த பழத்துல பாத்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து சதவீதம் நீர்ச்சத்து, அதிக நார்ச்சத்து இருக்கு. அன்னாசி பழத்துல இருக்கிற புரோமெலைன் அப்படிங்கிற என்சைம் நம்மளோட குடல் ஆரோக்கியத்திற்கும், அப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம அடிபட்டா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் இது ரொம்பவே உதவி பண்ணுது. மூட்டு வலி இருக்கிறவங்களும் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்களும் அன்னாசி பழத்தை நிறையவே சாப்பிடலாம். பினோலிக்ஸ் மற்றும் vitamin c சத்துக்கள் அதிகமா இருக்கிறதால புற்றுநோய் ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்க கூட இந்த அன்னாசி பழம் ரொம்பவே உதவி பண்ணுது. உடல் எடையை குறைக்கணும், தொப்பையை கரைக்கணும்னு நீங்க முயற்சி செய்தீங்கன்னா அன்னாசி பழத்தை எடுத்துக்கோங்க. நிறைய மாற்றம் உங்க உடம்புல தெரியும். உங்களோட எலும்புகள் வலிமையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு கால்சியம், மாங்கனீசு அவசியமா எடுத்துக்கணும். அது இரண்டுமே அன்னாசி பழத்துல நிறைய இருக்கு.
இந்த தகவலும் வீடியோவும் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாய்.